வச்சிருக்கிறேன் கையில. நீ பட்டா வாங்கல, நீ இவ்வளவுதான் இந்த பேசாத. வேலி கட்ட முடியல. இங்க மாடு முச்சி இங்கே தள்ளுது, இங்க முச்சி இங்கே தள்ளுது. மாடு உங்களுள்ளே அடிச்சிருந்தாக்கா ஏன் என் உங்களுக்கு வருது, ஏன் என் உங்களுக்கு வருது? வெளி கட்ட தான் விடுறீங்களா? இல்லை மற்ற வெட்டுவாங்காச்சே. அவங்க வாங்கின இடத்த போட்டு போட்டு இருக்கிறது அப்படியே இருக்குதான். அளந்து அளந்து கொடுக்க சொல்கிறேன் பேசாம இரு. அளந்து அதான் அப்படின்னு கேட்குறான். முப்பதாயிரம் கிடக்குனா வாங்கினதை பூஜ்ஜியம் போட அவங்க தானே வச்சு கட்டினது. அது எப்படி நான் அளந்து வாங்குவேன்? உனக்கு கொடுத்த இடம் எனக்கு கொடுத்துருக்கீங்களா? இது உன் குள்ள நிற்கலாம் மாடு, உன் வீட்டுக்குள்ள கூடலாம் மாடு. சொந்த வீட்டுல வேலி கட்டி இருக்கிறத முட்டிட்டு வந்து மாடு. இடம் வாங்கினதுக்கு வேலி கட்டிட்டு ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு நாள் கட்டி இருக்கிறியா? ஒரே ஒரு ஒரு வருஷம் கட்டியிருப்பியா வேலியே? இடம் வாங்கினதுக்கு நான் கட்டிட்டு இருக்கேன். அவங்க இடம் வாங்கி வேலி கட்டி வச்சிருந்தாப்புல அதுலேருந்து நான் கட்டிட்டு இருக்கிறேன். நீ கட்டினியா? இந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு வருஷம் கட்டணும்னு சொல்லி சொல்லு. வேலி கட்டாத கட்டாதன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நீ கட்டி வச்சிருக்கியா வேலி? அது எத்தனை மணிக்கு கண்ணு மூச்சு மாடு கட்டியிருக்கிறான்? முடிச்சு அழியாமலையே உன் கொண்டை தோண்டு வச்சுக்கலாம், உன் வீட்டை தோண்டு போட்டுக்கலாம். நான் தோண்டு பண்ணணும்னா அது மாதிரி இருக்குல்ல. என் வீட்டுக்கு வராத அளவுக்கு தான் நான் பாதுகாக்க முடியல. அதுக்கு என்ன பண்ணுறதுங்கிற மாடு வர்றதுக்கு உன் இடத்த அடிச்சினாக்கா ஏன் என் இடத்துக்கு வருது? ஒரு இடம் எலியும் தோண்டு போட்டுக்கிறாங்கறியா? வேலி கட்டாத கொல்லைய வந்து பாரு எவ்வளவு சட்டியில கிடக்குது.
இவர் மாடு வந்து பூந்து அடிச்சிருக்கு பாரு.
வாங்கணுன்ட்ட போய் பேசிக்க, அவன் வித்தவன்கிட்ட போய் பேசிக்க. அவன் வேலி கட்டி தான் என்கிட்ட வித்தாப்புல, அங்கே போய் பேசிக்க. வேலையில கொண்டு வந்து நீங்கள் வச்சிருக்க வேலையில முள்ள அணைச்சி முள்ள அணைச்சி வரவை அணைச்சி அணைச்சி இந்த கொண்டு வந்து வச்சு இந்த வேலையை நிறுத்திவிட்டேன். கோழி வந்தாலும் கோழி பொத்திக்கிட்டு வர்றதுக்கு நீ பாதை தோண்டு விடுற. போத்து விடுனாலும் போத்தை பிடிச்சி தள்ளுற. உன் செய்தியெல்லாம் எனக்கு தெரியாது நினச்சிக்கிட்டியா? கேட்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்குன்ட்டு நினச்சிக்கிட்டியா? போத்து விடனா உடனே போத்தை பிடிச்சி விடுற. கோழி உன் கொள்ளையில மேய்ச்சிக்கினாக்கா ஓட்ட விடுற. அடுத்தவங்க பண்ற நம்மளால அடுத்தவங்க பண்ற வீணா போகக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு பேச்சு.
தரத்தி எல்லாத்தையும் வச்சிருக்க. அது ஓன் வீட்டில் வச்சுக்க, உச்சி தட்டுறதெல்லாம் மாட்டை ஓன் வீட்டுக்குள்ள வச்சு அடிச்சு விடு. இங்க வந்து பாரு என்னென்ன அநியாயம் பண்ணி கிடக்குன்ட்டு. உன் வீட்டுக்குள்ள போ ஓட்டி விட்டுக்கா எல்லாம் மாட்டேங்க.
அது அதுக்கு மேல அவன் அப்பா கடற்கரையில விட்டுதான் அளவுக்கு வெளியே பேசுறான்.
என்ன பேசுனது?
ஏழு அவனு
அது வே வேலியை கட்டுத்தா அங்கே பாருத்தா எப்படி இது.
கட்டுறேன்டாப்பா அப்படின்னு இது என்ன இருக்கு?
இங்கே பாருங்க.
போன வருஷத்துல இருந்து தான் கட்டுறேன் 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 கட்டுறேன்னு சொல்லிவிட்டு கட்டாம அடிச்சு விட்டேன். இப்ப பாரு, தண்ணி கிண்ணி எல்லாம் பில்லு கில்லு எல்லாம் தின்னுபிட்டு வீடு முழுக்க வந்திருக்கு.
எல்லாரும் வீட்டு கொள்ளையில நாசம் பண்ணி வச்சிருக்கு மாடு வந்து பாரு.
ஆ ஏன் உன் வீட்டுல வந்து பண்ணுனுச்சுன்னா உன் வீடு திறந்து கிடக்கும், உன் வீட்டுல வந்து பூரலாம். என் வீட்டு கொள்ளைக்கு வர்றது உன் வீட்டோட என்னத்துக்கு வருது?
யார் வீட்டால வருது?
உன் கொள்ளையோட என்னத்துக்கு வருது என் மாடு? நான் வேலி தானே கட்டினேன், சுந்தரேசன் கட்டின வேலி இது.
யார் வீட்டால வருதுச்சு?
அதான்
யார் வீட்டா காதுல வாங்கி வைக்கிறேன், காதுல வாங்கி வைக்க சொல்லிட்டு காதுல வாங்கி வைக்கிறேன்.
என்ன காதுல வாங்கி பேசு. ஏ இங்க வந்து பாரு, எங்கெங்க மாடு வந்து சலண்டி அடிச்சிருக்குன்னு ராத்திரி.
யார் வீட்டுக்குள்ளார உன் வீட்டுக்கு வந்துச்சா அடிக்க
ஆ
சரி, நீ அது நீ வேலியை கட்டி இப்போதைக்கு முள்ளி போடுத்தா அதுக்கிட்ட அது மாடை உங்க உன் வீட்டுக்குள்ளே தான் நாசம் பண்ணுங்க பாரு.
வீட்டுக்கு மாடு நான் என்ன சொல்றேன்?
வீட்டில் பச்சை பிள்ளையெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க.
ஏப்பா நான் அள்ளி போடுறேன்ப்பா, நான் நான் இந்த இந்த முள்ளு தாட அங்கே அள்ளி போடுறேன்.
முள்ளள்ளி போட்டு அடாத வந்து வராத அளவுக்கு
அடைச்சு போடுறேன் அந்த அந்த பக்கம் எந்த பக்கம் ஓட்டை இருக்கா நான் அடைச்சு போடுறேன்.
நீ நீ வந்து எங்கே வந்து எத்தனை வருஷம் ஆகுது? நீ வந்து எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை வருஷம் ஆகுது நீ வந்து பன்னீர் கட்டினா பண்ணி பன்னீர் கட்டின வேலை என்ன இருந்துக்கிட்டு இருக்கா?
அனாவசியமாக பேச வேணாம்னு சொல்லு. ஏம்மா அதான் அடி.
நான் சொல்றது
அவன்
பன்னீர் எங்க கட்டுனுச்சு?
பயிர் சொல்லு.
பன்னீர் எங்க?
பன்னீர் கட்டின வேலை இங்கே இருந்துக்கிட்டே இருக்கா?
பன்னீர் கட்டின வேலி இருக்குன்னு சொன்னேன் அவனுக்கிட்ட.
நீ தானே சொல்ற. அவன் இடம் வாங்க போச்சுன்னு தவறு.
என்ன சொல்றேன் நான் சொல்றேன்?
இந்த புதின போச்சுருந்தா ஊனி இருக்கிறான் அப்படியே இருக்கு.
கடற்கரையில விட்டு என்ன எவ்வளோ கேள்வி கேட்கறான் தெரியுமா?
அப்போ சுந்தராஜன் கட்ட இந்த மாரி முட்டி கிடக்கா, இந்த மாரி பாலம் அடிச்சு எல்லாம் நொறுக்கி கிடக்கா.
கம்நாட்டி புட்டை கம்நாட்டி புட்டை பேசுறான் மேல.
நீ கொடுத்துருவியா?
அவள ஆளு நிற்கிறானுவா?
வாங்கி கொடுத்துருவியா? நீ கட்டுனாக்கா கட்ட உடனே இல்லைன்னா நீ கட்டு, உன் பக்கம் வச்சு கட்டு. அதையும் கட்ட மாட்டேறா. அது எவன் விட்டுட்டு பாலா போகிறது? எல்லாம் நொறுக்கி கிடக்கு. இந்த மாதிரி நொறுக்கி கிடந்து நீ உன் வீட்டில் நொறுக்கிறீங்கன்னா பார்த்துக்கிட்டியா? நொறுக்கியே பார்க்க முடியா?
எல்லாரும் வீட்டுல சந்து பட்டாலும் தான் வீட்டு நாசம் பண்ணி சோறு எடுத்து வந்து பாரு.
எத்தனை மாடு ராத்திரி முடிச்சுக்கிட்டு வந்து உள்ளே நிற்கிது.
அந்த மாடு வளர்க்குற சாப்பிட்ட குடிக்க இங்கே கடிச்சு மாட்டை கட்டி மட்டும் வளர்க்க மாட்டேன்.
இந்தா.
சாப்பிட்ட குடிப்பேன்.